இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்திலே வந்து டிராகன் ஃப்ரூட்டு செடியை வச்சு பூ பூத்துக்கிறத உங்களுக்கு காணொலியாக வழங்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு பூ பூத்ததில் மகரந்த சேர்க்கை பண்ணி அதுக்கு உண்டான கனியை நம்ம பறித்து சாப்பிட போகிறோம். அதுக்கு உண்டான முதற்கட்ட வீடியோ இது. நீங்கள் கண்டுக்கிறீங்க. மேலும் நீங்கள் வந்து மாடி தோட்டத்திலே வந்து டிராகன் ஃப்ரூட் செடியை வளர்க்குறது ரொம்ப ஈஸியான வழிமுறை. அந்த வழிமுறை தான் வந்து இப்போ கொடுத்துருக்கோம். ஒரு ஜாடியில் என்னோடய பீஸ் டிராகன் ஃப்ரூட்டோட அந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, தண்டை வச்சாலே போதும், இது மாதிரி செடி உங்களுக்கு உருவாகிடும். இங்கே பாருங்கள், முதல்ல ஒரே ஒரு செடி தான், ஒரே ஒரு கணுவு தான் எடுத்து வச்சோம். எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பூலையும் ஒவ்வொரு டிராகன் ஃப்ரூட்டோட பழத்தை நம்ம சுவைக்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூவாக பாருங்கள். அந்த பூவோட அழகை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக, எவ்வளோ வெள்ளையாக, எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு காயாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். அடுத்தது பழத்துக்கு உண்டான வீடியோவும் போடுவோம்.
அங்கே ஃபஸ்ட் டைம் மகரந்த சேர்க்கை பண்ண போ
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல் பண்ணி பழத்தை பறித்து சாப்பிடுங்க.
பண்ணு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
நன்றி.
அதை இது பண்ணி இதில் வைக்கணும்டி.
ம்.
அதை இது பண்ணி இது உள்ளே வைக்கணும். அதை டச் பண்ணி, அப்படி இல்லை, அவளை இப்போ பண்ணு. ம். தம்பி மகரந்த சேர்க்கை பண்ணுறது டிராகன் ஃப்ரூட் செடிக்கு. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ம்.
ம். போதுமா?
ம். நீங்கள் இறங்குங்க. ம், கட்ட மாட்டுக்கிட்ட
இந்தா.
எல்லாம் இது கீழே கொட்டிடுச்சு.
அம்மா போயிடுமா?
நான் தட்ட தட்ட அந்த கீழே கொட்டிடுச்சு.
ம்.
இதை எடுத்து இதில் வச்சு விடணுமா?
நீ வேற வீடுல வரேன்னு சொன்னேன். இல்லைன்னா அதெல்லாம் இதுலயே வந்துட்டு பாரு. அதுக்கெல்லாம் வச்சு சொல்லிச்சு பாரு உனக்கே.
சூப்பர்.
இந்த குடு, இந்த குடு. வா போலாம். அம்மா, இந்த டைம் எடுத்துட்டு.
வாவ்.
மாமா பையன், அவங்க மாமா பையன்.
ம்.